வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் அப்படிங்கிறது இந்தியாவை உலுக்கியது என்று சொல்வதை விட சர்வதேச அளவில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியது. ஏன்னா அந்த குஜராத் கலவரம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை என்று உலகளவில் பேசப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவம் நடைபெறுவதற்கு இந்த ரயில் எரிப்பு சம்பவம் தான் காரணம். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ஏகப்பட்ட கொடூரங்கள் நடந்தது. அதை வார்த்தைகளால் நம்மால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு கொடூரம். இப்போ இந்த சம்பவம் குறித்து நம்ம இப்போ கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம ஆறாமற பேசுவோம். நீங்கள் ஒரு காங்கிரஸ், bjp, டிஎம்கே இந்த கட்சி என்பதை மறந்துவிட்டு 100 விழுக்காடு மனசாட்சிக்கு உட்பட்டு எது நியாயமோ அதை பற்றி மட்டும் நம்ம பேசுவோம். இந்த ரயில் எரிப்பு நடந்தபோது 69 அந்த ராம பக்தர்கள், அயோத்திக்கு சென்ற அந்த ராம பக்தர்கள், அந்த கரசேவர்கள், அவர்கள் மட்டுமே பயணித்த பெட்டி எரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் பெண்களும் இருந்தாங்க. அனைவருமே இந்துக்கள், ராம பக்தர்கள், அந்த வழிபாட்டு தலத்துக்கு சென்று திரும்பி கொண்டிருந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அந்த கொடூரத்தை மறக்க முடியாது. 69 பேரை ஒரு ரயில் பெட்டியில் வச்சு எரிச்சது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ மக்கள் மனது கொந்தளித்துக்கிட்டு இருந்தது. ஒரு ட்ரெயின் பெட்டியை எரிச்சிருக்கிறானுங்க, இல்லை இது மின்கசிவா, இது விபத்தா அப்படின்னு நிறைய சம்பவம் நடந்தது. அப்போ வந்து இந்துத்துவ அமைப்பினர் சொன்னது, கோத்ரா ரயில் பெட்டியை எரிச்சது முஸ்லீம்கள் தான், அவங்க தான் திட்டமிட்டு அந்த ராமர் வழிபாட்டு தலத்துக்கு சென்ற இந்துக்களை திட்டமிட்டு பண்ணிட்டாங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவும் போது தான் அதை தொடர்ந்து குஜராத் கலவரம் வர்றது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த செய்தியை நான் ஏன் நினைவு கூர்றேன்னா, இது குறித்து நடந்த ஒரு விசாரணை ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி அது குறித்து சில அந்த ஹியரிங் வந்திருக்கு. அதை நான் அப்படியே சொல்கிறேன். குஜராத் ஹைகோர்ட் வந்து ஒரு 9 GRP, general railway police ஒரு 9 பேரினுடைய பணியிடை நீக்கத்தை தடை செய்ய முடியாது, அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணது சரிதான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லி எதற்கான காரணத்தை சொல்லியிருக்கு. அதை நான் அப்படியே சொல்கிறேன். என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? ஒரு 9 ரயில்வே காவல் பணியாளர்கள் அந்த சபர்மதி எரிஞ்ச அந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் அன்னைக்கு பயணம் செய்ய வேண்டியவர்கள், பயணம் என்பதை விட பாதுகாப்பு பணியில் இருக்க வேண்டியவர்கள். அந்த 9 பேரும் சபர்மதி ரயிலில் அன்னைக்கு போகல. அவர்கள் ஏன் போகலை? அதை விட ரொம்ப முக்கியம், 9 பேருமே அந்த பணியை புறக்கணித்து விட்டு போக்கஸாக என்ட்ரி பண்ணியிருக்காங்க. நாங்கள் சபர்மதி எக்ஸ்பிரஸில் பாதுகாப்புக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு என்ட்ரியை கொடுத்துட்டு அவங்க சாந்தி எக்ஸ்பிரஸ்க்கு போயிருக்காங்க. இந்த இடத்தில் அவர்கள் பணிபுரிய வேண்டிய இடம் சபர்மதி. அவர்களுக்கு அரசு கொடுத்த வேலை அன்னைக்கு சபர்மதியில பாதுகாப்புக்கு போகணுங்கிறது. ஆனால் மிகச்சரியாக அந்த 9 பேருமே சபர்மதியில் நாங்கள் பயணம் செய்யங்கிற மாதிரி போக்கஸ் என்ட்ரி கொடுத்துட்டு அப்படியே சாந்தி எக்ஸ்பிரஸ் போயிட்டாங்க. ஒருத்தர் 2 பேர் ஏமாத்திருக்கலாம், 3 பேர் ஏமாத்திருக்கலாம், 4 பேர் ஏமாத்திருக்கலாம். கரெக்டாக அந்த 9 பேரும் அந்த 100% அந்த யாரெல்லாம் இருக்கணுமோ அவங்க 9 பேருமே அப்படியே இன்னொரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு அன்னைக்கு போயிருக்காங்க, இங்கே வருவதாக சொல்லி ஏமாற்றி விட்டு. அப்போ ஏன் அவங்க வரலை?
அவர்கள் ஒருவேளை 9 பேர் இருந்திருந்தா அங்க நடந்தது விபத்தா, திட்டமிட்ட கலவரமா, யாராலும் தூண்டி விட்டதா, நெருப்பை பற்ற வைத்தது யாரு, இது மாதிரியான அனைத்து விடைகளும் நடந்திருக்கும். யதார்த்தமா நடந்த விபத்தா இருந்தாலும் தடுக்கப்பட்டிருக்கும். ஒரு போலீஸ் அங்க இல்லைங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் அந்த ஒரு குறிப்பிட்ட கம்பார்ட்மெண்ட் அந்த பகுதியெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி கிடையாது. வட இந்தியாவிலாம் குறிப்பிட்ட ரயில்வே கம்பார்ட்மெண்ட் சில பகுதிகள் சில ஸ்டேஷன்லாம் செயின் பறிப்புங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடக்குமா. ட்ரெயினில் வந்து செயினை பறிச்சுட்டு போகிறது, அடிதடி, பிட் பாக்கெட்டு, இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குமா. நம்ம தமிழ்நாடு மாதிரி கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் திருச்சியில் பிட் பாக்கெட் நடக்கும், மதுரையில் வந்து அடிதடி நடக்கும், கோயம்புத்தூர் ட்ரெயின் எப்போ பார்த்தாலும் கலவரம் வரும்னு சொல்ல மாட்டோம். இங்கெல்லாம் அப்படிப்பட்ட காட்சிகளே தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் அங்கெல்லாம் சில குறிப்பிட்ட கம்பார்ட்மெண்ட்னா, அந்த ஏரியாவில் போகாதப்ப அந்த கம்பார்ட்மெண்ட்டா அடிதடி நடக்கும்னு அதுக்குன்னே போலீஸை பாதுகாப்பு போட்டிருப்பாங்களாம். அப்போ அது ஒரு அதுக்கு பேர் வேற வச்சிருக்காங்க, A1 compartment, ரொம்ப டென்ஷனான ஏரியா, சென்சிட்டிவான தொகுதின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வாக்காளர் தொகுதியெல்லாம் ரொம்ப பதட்டமான பகுதி. அது மாதிரி பதட்டமான ஏரியாக்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் சரி அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்திருக்கு. இதனால தான் அங்கே போலீஸ் பாதுகாப்பே போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஏரியாலையும் போலீஸ் பணிக்கு போகலை அன்னைக்கு. அது எப்படிங்க ஒரு வேலைக்கு 5 பேரை போட்டால் யாராவது ஒருத்தர் ஏமாத்திட்டு போகலாம், ஒருத்தர் லீவு போடலாம், ஒருத்தர் போகாம தவிர்க்கலாம். 5 பேருமே தடுத்திருந்தா இப்போ 9 பேர்ல 9 பேருமே இங்க வருவதா என்ட்ரி பண்ணிட்டு சாந்தி வேற எக்ஸ்பிரஸ்க்கு போயிருக்காங்களே, அப்ப அது என்னது? அந்த தீ விபத்து, அந்த கோர விபத்து, அதுக்கு பின்னால் அந்த 9 பேர் அந்த பணிக்கு போகவில்லை என்பதுதான் இவ்வளவு பெரிய கோர விபத்துக்கு காரணம்னு நான் சொல்ல குஜராத் ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. குஜராத் ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. போலீஸ்காரன் இருந்திருந்தா அந்த கலவரத்தை தடுத்திருப்பாங்க, அந்த தீ விபத்தை தடுத்திருப்பாங்க, அங்க என்ன நடந்ததுங்கிற செய்தி சொல்ல நமக்கு விசாரணைக்கு பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கும். எதுவுமே இல்லையே அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆகவே இவர்கள் அன்று போகாதது மிகப்பெரிய குற்றம். ஏதோ அன்னைக்கு பணிக்கு வரவில்லை, அரசு பணியாளர் தனது பணியை செய்யவில்லைங்கிற ரேஞ்சில் இதை முடிச்சு விட முடியாது. இந்த இடத்துல தான் நமக்கு ஊடகவியலாளராக கூட வேணாங்க, எனக்கு சராசரியாக ஒரு டவுட் வருது. ஒரு எரிப்பு, ஒரு ஆதாரம் இல்லாமல் யார் எரிச்சாங்கன்னு தெரியாம ஒரு ரயில் எரிப்பு நடக்குது, அதை தொடர்ந்து மிகப்பெரிய குஜராத் கலவரம் நடக்குது. இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு ரொம்ப சர்வசாதாரணமா அதுக்கு ஒரு 9 போலீஸ் அங்கே சரியா வேலை பார்க்காதது, அங்கே போறதா சொல்லிட்டு போகாம விட்டதுதான் காரணம்னு சொன்னா, இந்த உண்மையெல்லாம் வருவதற்கு முன்பே முஸ்லிம்கள் தான் காரணங்கிற ஒரு பரப்புரை செய்யப்பட்டு அவன் முஸ்லீம் தெருக்களை அடிச்சு நொறுக்கிட்டான், முஸ்லீம் கடையை காலி பண்ணிட்டான், முஸ்லீம் வீட்டுக்குள்ள போய் பெண்களை வந்து பாலியல் வன்புணர்ச்சி பண்ணி முடிச்சிட்டானே. பில்கிஸ் பானுங்கிற ஒரு கர்ப்பிணி பெண்ணை பல பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்ததோடு மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு எதிராக புருஷனை அடி அடின்னு அடிச்சு அப்பாவை கொண்டு மாமாவை கொண்டு சித்தப்பா கைகால் எல்லாரையும் உடைச்சு அவங்களுடைய மாமியா பெத்தவங்க புருஷன் எல்லாரையும் கண்ணுக்கு முன்னாடியே வன்கொடுமை செய்து கொலை செய்து கைகாலை எடுத்து அந்த கொடூரத்தை பார்த்ததோட மட்டும் இல்லாமல் தான் கர்ப்பிணியா இருக்கேன்னு அந்த பொண்ணு சொல்ல சொல்ல கதற கதற அந்த பொண்ணை வன்கொடுமை செய்து தன்னுடைய 2.5 வயசு குழந்தைய கண்ணு முன்னாடியே கல்லுல அடிச்சு கொன்னு முஸ்லீமா பிறந்த ஒரே காரணத்திற்காக அந்த பெண்மணி எவ்வளவு இழப்புகள் அந்த பொண்ணு வந்து சந்திச்சாங்க. இதெல்லாம் இந்த 9 போலீஸ் போகாததுனாலதான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு செய்திகள் வருதே.
அன்னைக்கு என்ன வந்துச்சு? ஐயோ முஸ்லீம் ட்ரெயினை கொளுத்திட்டான், முஸ்லீம் ட்ரெயினை கொளுத்திட்டான், ராம பக்தர்களை கொலை செஞ்சுட்டான், இந்துக்களை கொலை செஞ்சுட்டான், இந்துக்கள் போன ட்ரெயினா பார்த்து கொளுத்திருக்கான், இது திட்டமிட்ட சதி. இது அன்னைக்கு வந்தது 2002. தமிழ்நாடு உடனே நம்ம முஸ்லீம் இந்து சண்டை வராது, கொஞ்சம் நிறுத்தி நிதானமா என்னன்னு யோசிப்பாங்குவான். அங்க அப்படி இல்லையே, அடிச்சு நொறுக்கி ஒரு இனப்படுகொலைன்னு அமெரிக்க பத்திரிகைகள், ஐரோப்பிய பத்திரிகைகள் தலைப்பிட்டு தலைப்பு செய்திகள் எழுதுற மாதிரி எடிட்டோரியல் எழுதுற அளவுக்கு ஒரு கொடூரத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்ப கூட அந்த பிபிசி டாக்குமெண்ட்ரி வந்ததே அந்த கொடூரத்தை பத்தி. இதனால் அன்று வந்து அந்த முதலமைச்சராக இருந்த அந்த modi யவே நீங்க ஐரோப்பிய நாடுகளுக்கு வராதீங்க, அமெரிக்காவுக்கு வராதீங்கிற அளவுக்கு சொன்னாங்களே, இவ்வளவு பெரிய ஜீனோசைடு நடந்திருக்குங்கிற அளவுக்கு. சார் இப்ப இந்த உண்மை இவ்வளவு வருஷம் கழிச்சு வருது சார். அன்னைக்கு நீங்க பரப்புன பொய் தான் சார் தீ மாதிரி, காட்டு தீ மாதிரி பரவுச்சு. ஐயோ ட்ரெயின் எரிப்பு இந்துக்கள் தான் பண்ணாங்க, ட்ரெயினை எரிச்சிட்டாங்க, ட்ரெயினை இந்துக்கள் இருந்த ட்ரெயினை முஸ்லீம்கள் எரிச்சிட்டாங்க, இந்துக்கள் இருந்த ட்ரெயினை முஸ்லீம்கள் எரிச்சிட்டாங்கன்னு மதம் மதம் மதம்னு மத வெறிய இஸ்லாமியர்கள் மீது ஒரு மத வெறுப்புணர்வை இந்த இந்துத்துவ அமைப்புகள் அன்னைக்கு பரப்பி ஒரு முஸ்லீம்கள் மீது மிகப்பெரிய ஒரு இன வேட்டையை நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்ப இந்த எம்புரான் படத்துல கூட அந்த முதல் காட்சியில இதை தான் காமிச்சிருப்பாங்க, எப்படி முஸ்லீம்களை தேடி தேடி ஒரு கர்ப்பிணி பெண்ணில இருந்து யாரையும் விடக்கூடாதுங்கிற கொடூரத்தை நிகழ்த்தி. இப்ப இந்த கொடூரத்தை நம்ம எப்படி விளங்கிக்கிறது? இப்ப இந்த சம்பவத்தெல்லாம் நம்ம எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு புரியல. இப்ப இந்த உண்மையை நான் 20 வருஷம் கழிச்சு இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப கூட இந்த செய்தி மிகப்பெரிய தலைப்பு செய்தியா எதிரி வரல. இது இந்தியன் எக்ஸ்பிரஸ்லயோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாலயோ அந்த வெப்சைட்ல 2 நாளைக்கு முன்னாடி வந்த செய்தியை தான் இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கோத்ரா ரயில் எரிப்புக்கு முஸ்லீம்கள் காரணம் அன்னைக்கு 2002 பரவிருச்சே. இன்னைக்கு 23 வருஷம் கழிச்சு 9 கான்ஸ்டபிள் அங்க போகாதது ஒரு காரணம். இப்ப ஏன் அந்த 9 கான்ஸ்டபிள் போகலைங்கிற சந்தேகம் வருதா இல்லையா நமக்கு? அது எப்படி உங்களுக்கு கொடுத்த, ஏன் நீங்க போகல? அப்ப என்னமோ நடக்க போகுதுன்னு தெரியுதா? உங்களுக்கு யார் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது? எப்பா சும்மா என்ட்ரி போட்டுட்டு அங்கே கலந்துக்காம போப்பா, பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு யாரும் சொல்லியிருக்காங்களா? சந்தேகம் வருதுல்ல. அது எப்படி சார் ஒருத்தர் 2 பேர் போகாம இருந்தா பரவாயில்ல, 9 பேரை கரெக்டா அந்த எக்ஸ்பிரஸ் அன்னைக்கு தான் அந்த தீப்பத்தி எரியுது, கரெக்டா அன்னைக்குன்னு பார்த்து 9 பேர் வேலைக்கு போகாம ரொம்ப போங்கா கையெழுத்து மட்டும் போட்டுட்டு வேற எக்ஸ்பிரஸுக்கு நீங்க எஸ்கா இருக்கீங்கன்னா அப்ப அந்த 9 பேருக்கு உண்மை தெரியும் தானே அர்த்தம். இப்ப இந்த கோர்ட்டு கூட நீ போயிருந்தா அதை காப்பாத்திருக்கலாம்னு சொல்லுது. இன்னொரு கேள்வி, நீங்க ஏன் போகல? அது எப்படி 9 பேருக்கும் ஒரே செய்தி கிடைச்சது? அங்க ஒரு பெரிய கலவரம் நடக்க போகுது, இத்தனை பேர் 69 இந்துக்கள் அப்பாவி மக்கள் செத்து போயிருக்கிறா, அப்ப ஏதோ நடக்க போகுது, நீ விலகிக்கோ, நீ ஒதுங்கிக்கோ, நீ இருந்தேன்னா உன்னை விசாரணையில கூடுவாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. ஏன்னா அது மின்கசிவா, யதார்த்தமா நடந்ததா, விபத்தா, இல்லை இவர்கள் பரப்புகிற முஸ்லீம்கள் செஞ்சதா, எதுவுமே இப்போ வரையும் கிடையாது. ஆனா இவர்கள் பரப்பிய முஸ்லீம்கள் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் பரவுது. அப்ப திட்டமிட்டு ஏதோ அன்னைக்கு நடத்த போறாங்க, செஞ்சுட்டு முஸ்லீம் மேல பழிய போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ நடந்திருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் இந்த குஜராத் ஹைகோர்ட்டினுடைய இந்த ஹியரிங் விசாரணையிலேருந்து தெரியுதா இல்லையா? அடப்பாவிகளா நீங்க தான் காரணமா அப்படிங்கிற மனசு பதப்பதைக்குதா இல்லையா? எங்கப்பா போனீங்க? அவ்வளவு பரபரப்பான ஒரு பதட்டமான அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஏன் நீங்க பாதுகாப்பு பணியில் அன்னைக்கு ஈடுபடலை?
யாருக்கிட்டயா முன்கூட்டியே லீவு சொன்னீங்களா? இல்லை. போறேன்னு சொல்லிட்டு ஏன் ஏமாத்துனீங்க? ஏன் மாத்தி போனீங்க? அப்ப என்னமோ உங்களுக்கு செய்தி தெரிஞ்சிருக்காங்கிற கேள்வி வருமா இல்லையா? ஆனா நம்ம இப்படி நிறுத்தி நிதானமா ஆலோசிச்சு விவாதிக்கிறதுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான முஸ்லீம் குடும்பங்கள் அங்க குஜராத்ல சூறையாடிட்டாங்க. கர்ப்பிணி பெண்கள் வயிற்றிலிருந்து ஏதும் அறியா சிசுக்கள் எடுத்து வெளியே போட்டு தீயில கொளுத்திட்டாங்க. என்னென்னமோ நடந்துருச்சு, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு. கொடூரம். அங்கு வந்து அந்த மக்கள் பட்ட துயரத்தை நம்ம வீட்டு பெண்களோ நம்மளோ கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு கொடூரத்தை நம்ம வந்து குஜராத்தில் நடத்தி காமிச்சிட்டாங்க. இன்னைக்கு என்னன்னா சத்தம் இல்லாமல் 9 போலீஸ் அங்கே போகலை அப்படிங்கிற செய்தி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. நான் மக்களிடம் சொல்வதுதான், எந்த ஒரு மொழியின் மீதும் மாநிலத்தின் மீதும் பிற மாநிலத்தவர் மக்களின் மீதும் மதத்தினர் மீதும் தேசத்தின் மீதும் உடனடியாக கட்டமைக்கப்படுகின்ற ஒரு வெறுப்பு இருக்குல்ல, இந்த நாட்டுக்காரன் மோசமானவன், இந்த மொழி பேசுறவன் இப்படித்தான் இருப்பான், இந்த மதத்துக்காரன் தான் தீவிரவாதத்தை செய்யறான் அப்படின்னு உருவாக்குகின்ற அந்த அரசியலுக்கு தயவு செய்து பலியாயிராங்க. எது உண்மை எது அறம் அப்படின்னு விசாரித்து வருகின்ற வரையும் நம்ம காத்திருக்கணும். உடனே அந்த ஒரு கக்க அனலை கக்கி எரியக்கூடாது. மலைகான் குண்டு வெடிப்பா முஸ்லீம்கள் தான் செஞ்சிருக்காங்க, என்ன ஆதாரம்? பல அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 முஸ்லீம் பிடிச்சி உள்ள போட்டு 5 வருஷத்துக்கு அப்புறம் வெளியே விடுறீங்க, இவங்க யாருக்கும் அதுல சம்மந்தம் இல்லைன்னு. சம்மந்தப்பட்டவன்லாம் அதுக்கப்புறம் அவன் பாட்டுக்கு ராஜாவா வந்து அவன் தீர்மானிக்கிற இடத்துக்கு போய் எம்பி ஆயிட்டான். மாலேகான் குண்டுவெடிப்பு முஸ்லீமு, அஜ்மீர் தாக்குதல் முஸ்லீமு, மெக்கா மசூதி தாக்குதல் முஸ்லீமு, எல்லாம் முஸ்லீம் தான் பண்ணா, முஸ்லீமே பண்ணா. உள்ள கண்டுபிடிச்சு பார்த்தா 50 பேர் இந்துத்துவ சங் பரிவார் அமைப்பினர்னு அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம், அசிமானந்தால இருந்து பிரத்யா சிங் தாக்கூர் வரையும் எல்லாரும் வாக்குமூலம் கொடுத்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பீங்களான்னு என்ஐஏ மூலமா பரிந்துரை செய்திருக்கிறது. இப்போ வந்து என்ன, ஆனால் அந்த சம்பவம் அந்த குண்டுவெடிப்பு நடந்த போது பத்திரிகைகள் எல்லாரும் என்ன சொன்னிச்சு, முஸ்லீம் அமைப்பு, அந்த முஸ்லீம் அமைப்பு பேர் என்ன போட்டுட்டு இந்த முஸ்லீம் தான் செஞ்சாங்கன்னு சொல்லி அப்பாவி மக்களுடைய வாழ்க்கை போச்சே 5 வருஷம். இந்த பல முஸ்லீம்கள் இதுக்கு ஜெயிலே இருக்கிறானே, அவன் செய்ய என்ன நடந்துச்சுன்னே அவனுக்கு தெரியாது, அவன் கோயிலில் போயிருக்கான். இதெல்லாம் எப்படி நடக்குது? நம்ம மைண்ட்ல பொது புத்தி, முஸ்லீம்கள் என்றால் குண்டு வைப்பாங்க, தாடி வச்சிருப்பாங்க, அவங்க பாகிஸ்தானோட ரெகுலராக ஃபோன் போட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற அந்த பொது புத்தியை இந்த ஊடகங்கள், அரசியல், பத்திரிகைகள், இது வட இந்திய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி வைத்தனுடைய விளைவு, நம்மளை அறியாமலேயே நம்ம சக தோழனை, நம்மளோட இருக்கக்கூடிய ஒரு மனிதனை அவன் மதத்தால் முஸ்லீம்களால் அவனை தீவிரவாதி நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ பாருங்க, அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சமயத்தில் 9 கான்ஸ்டபிள் ஒழுங்காக வேலை பார்க்காதனால தான் நடந்திருக்குங்கிறாங்க. ஆனால் முஸ்லீம்கள் தான் இதை செய்தார்கள் என்று பரப்பி மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்கு. இப்போ இதுக்கு நம்ம என்ன நீதி, இப்போ நம்ம என்ன கிடைக்க போகிறோம்? பில்கிஸ் பானுகள் மாதிரி நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு நம்ம என்ன நீதி சொல்ல போகிறோம், என்ன பதில் சொல்ல போகிறோம்? நாம உட்பட நாமெல்லாம் மத துவேஷத்திற்கு எதிரானவர்கள், மத நல்லிணக்க சிந்தனையாளர்கள். ஆனால் நம்மளாம் கையேறு நிலையில இருக்கிறோமே, அந்த மக்களுக்கு ஒண்ணுமே செய்யலையே, முடிஞ்சே. நம்ம என்ன பண்ணோம்? அவங்கள பிடிச்சி எரிச்சிட்டு புதைச்சிட்டு வந்து நின்றுட்டுல இன்னைக்கு நீதி பேசிக்கிட்டு இருக்கோம். காலம் தாழ்ந்து இப்படி அல்ல அப்படி அல்ல, அன்று செய்தது இஸ்லாமியர்கள் இன்னைக்கு தானே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு அந்த மக்களை முடிச்சுட்டானே, வேட்டையாடி முடிச்சுட்டானே. ஆகவே வதந்தி வெறுப்பரசியல் மீது எப்போதுமே அச்சம் கொண்டிருங்கள், விலகியே இருங்கள். எந்த விஷயத்துக்கும் டெம்ட் ஆயிராதீங்க. உண்மைக்காக நிற்போம், அறத்துக்காக நிற்போம். உண்மையிலேயே நமது இனம் நமது மொழி பாதிக்கப்படுது, அப்போ நம்ம குரல் கொடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி மத வெறுப்பு அரசியல், மத உணர்வை தூண்டி விளையாடுகின்ற பாசிச சக்திகள் மத்தியில் எச்சரிக்கையா இருங்க. அந்த தீர்ப்பு படிக்கும்போது பார்க்கும்போது எனக்கே கண் கலங்குது, மனசு துடிக்குது. ஐயோ, இதை வச்சு எத்தனை பேரடா முடிச்சிங்கன்னு. பாதிக்கப்பட்ட முஸ்லீம்கள் இந்த செய்தியை பார்த்தாங்கன்னா, டேய் எதை வச்சு எங்களெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு பதற மாட்டாங்க. எவ்வளோ ஒரு கொடூரம். நம்ம கண்ணு முன்னாடி, நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு முன்னாடி முழுமையான வாழ்க்கையை இழந்து அந்த மக்கள் நிற்கிற போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஒரு ஊடகவியலாளராக நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய கடமை, எந்த ஒரு செய்தியை உண்மையோ அதை பதிவு செய்யணும். வெறுப்பு அரசியலுக்கு எப்போதும் எதிராக இருக்கணும். நம்ம எந்த மதம், இனம், மொழியாக இருந்தாலும் உண்மைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கணுமே ஒழிய, இந்த வெறுப்பு அரசியல், இந்த வதந்தி, இந்த கலவர சிந்தனை, இதற்கு இன்றும் நாம் எதிராக இருக்கணும். உலகத்தின் எந்த மொழியில், எந்த மக்கள், எந்த இனத்தின் பேரில், மொழியின் பேரில், மதத்தின் பேரில் அடிக்கப்பட்டாலும் ஒடுக்கப்பட்டாலும், நம்ம தமிழர்கள் ஈழத்தில் நடந்தாலும் சரி, அங்கே ஒரு குட்டி அயலான்னு ஒரு குழந்தை கரையோரம் ஒதுங்குச்சு, அந்த குழந்தைக்காகவும் சரி, நாம் மனிதர்களாக இன்றும் குரல் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த அரசியலை பதிவு செய்ய தான் இந்த பதிவை நான் செஞ்சேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.